ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பொங்கலுங்க. அதனால் வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வீடெல்லாம் கூட்டிட்டு மோப் போட்டு அந்த அக்கா பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சு போயிட்டாங்க. சரி சாமி இடத்த சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பண்ணலாம் பார்த்தா செவ்வாய்க்கிழமை பண்ண முடியாது. நாளைக்கு பொங்கல், அதனால் இன்றைக்கி சுத்தம் பண்ணலாம்னு சுத்தம் பண்ணிட்டு பெட்ஷீட் தலான மிஷினில் போட்டு மாடி காய போனால் எல்லாருட்டும் மொட்டை மாடியிலையும் வெறும் பெட்ஷீட்டாக காயுதுங்க. நம்ம வீட்டில் தான் அப்படி காயுதுன்னா எல்லாம் காயுது. காய போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக கடத்தருக்கு வந்தாச்சுங்க. ஏன்னா மஞ்சள் கொத்துன்னா வாங்கலை, கரும்பு வாங்கலை, ஃப்ரெஷ்ஷாக பூ வாங்கணும், வாழைப்பழம் ஊதுபத்தியெல்லாம் வாங்கணும். அதுக்காக வாங்குறதுக்காக வந்தாச்சு. அந்த விட்டு போன ஜாமான்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் கரும்பும் மஞ்சள் கொத்தும் மங்களகரமாக பயங்கரமாக இருக்குங்க. அதுதான் விசேஷம்னா எப்படி இருக்கு பாருங்க. கிராமத்து சைடுலாம் இன்னும் சூப்பராக இருக்குது. எங்கள் ஊர் சைடெலாம் செம்மையாக இருக்கும்னா ஒரு ஜோடி கரும்பு 130 ரூபாயா, ஒரே ஒரு ஜோடி, ரெண்டே ரெண்டு கரும்பு 130 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்பெல்லாம் எவ்வளோ சீப்பாலாம் வித்துச்சு, இப்போ அவ்வளோ விலை எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஜோடியாக மஞ்சள் கொத்து வந்து ஒரு ஜோடி வந்து 40 ரூபாயாம். எல்லாமே ஜோடி ஜோடியாக வாங்கிக்கலாம். நமக்கு தேவையானதை கட்டா வேணாலும் கட்டா வாங்கிக்கலாம். நம்ம கட்டா வாங்கி என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிச்சு. இந்த தோரணம் ஒரு செட்டு 50 ரூபாய் எங்கள் வாசலில் கட்டுறதுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாழை இலை எல்லாமே வாங்கியாச்சுங்க. நாளைக்கு உள்ளது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே.